மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நேற்று நடந்த மாவட்ட கழக செயலர் கூட்டத்தில் ஏறத்தாழ வெளிநாடுக்கு சென்ற பிறகு பதினைந்தாயிரத்துக்கும் ஐ பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு அதிகப்படியான முதலீடுகளை பெற்றது. அது சார்ந்து பதினேழாயிரத்தி அறநூறு பேர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தியது என்ற ஒரு மிக ஒரு வெற்றிகரமான ஒரு பயணங்களை முடித்ததுக்கு பிறகு ஓய்வில்லாமல் உடனடியாக மாவட்ட கழக செயலர் கூட்டத்தையும் நடத்தி வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் ஒவ்வொரு பாகம் வாரியாக ஓரணியில் தமிழ்நாடு என்பதன் மூலமாக யார் யாரெல்லாம் இணைத்திருக்கின்றோமோ அவர்களெல்லாம் அழைத்து ஒரு சிறு சிறு கூட்டமாக ஏறத்தாழ அறுபத்தெட்டாயிரம் பாகமும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த அறுபத்தெட்டாயிரம் பாகத்திலையும் அது போன்ற சிறு சிறு கூட்டங்களை நாம் நடத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார். அதேபோன்று வருகின்ற பதினேழாம் தேதி அன்று நடைபெறவிருக்கின்ற இயக்கத்தினுடைய முப்பெரும் விழாவில் கரூரில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இருபதாம் தேதி அன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்டத்திற்கு, கட்சி மாவட்டத்திற்கென்று ஒரு தனியான ஒரு பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி நம்முடைய ஆட்சியினுடைய சாதனைகளையும் ஓரணியில் தமிழ்நாடு இணைந்திருக்கின்றவர்களெல்லாம் அழைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தையும் நடத்திட வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்று வரும்பொழுது இனி ஒவ்வொரு நாளும் பசி, தூக்கம் இதெல்லாம் மறந்து உழைப்பில் முழுமையான கவனத்தை நாம் செலுத்திட வேண்டும். ஓயாமல் உழைப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நாமே உதிப்போம் என்று நேற்று தன்னுடைய உரையை அவர் நிறைவு செய்தார். அந்த விதத்தில் தான் நம்முடைய எங்களுடைய மண்டல பொறுப்பாளர் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்களிடம் அவருடைய வாழ்த்துக்களையும் பெற்று உடனடியாக இன்றைக்கு நாங்கள் இது போன்ற கூட்டத்தை நடத்துகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அந்த கூட்டத்தையும் நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய பல்வேறு நிலையிருக்கின்ற நிர்வாகிகள் பல்வேறு கருத்துக்களை இங்கே வலியுறுத்தியிருக்கிறார்கள். அந்த வலியுறுத்திய கருத்துக்கள்லாம் எந்தெந்த கருத்துக்கள் தலைமையிடம் செல்ல வேண்டுமோ அதையும் கொண்டு செல்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் ஒரு நிறைவான ஒரு மாவட்ட கழக செயற்குழு கூட்டம் நிறைவடைந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அந்த கூட்டத்துல தீர்மானமா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒருமையில பேசுறாரு அப்படின்னு சொல்லி, அது தொடர்பா அடுத்து சட்ட ரீதியா ஏதாவது எடுக்கப்படுமா?
சட்ட ரீதியாக இல்லை, அரசியல் என்று வரும்பொழுது அது வந்து ஒரு நாகரிகம் தேவைப்படுகின்றது. அப்படி இருக்கும்பொழுது அந்த எதிர்க்கட்சிக்காரர்கள் கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் நேரம் வரும்பொழுது ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுவது என்பது அது வழக்கம் தான், எல்லாருமே பண்ணுறது தான். ஆனால் அது ஒரு ஒரு நாகரிகம் இல்லாமல் அது ஒருமையில் பேசும் பொழுது, ஏன்னா அவரும் ஒரு முன்னாள் ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கிறார், ஒரு மிகப்பெரிய இயக்கத்தினுடைய பொதுச் செயலராகவும் இருக்கக்கூடியவர். அவர் அந்த மாதிரி பேசியது என்பது உள்ளபடியே அது வருந்தத்தக்கது. ஏன்னால் அடுத்த கட்டம் இப்போ எங்களை போன்ற இளைஞர்கள்லாம் வரும்பொழுது அவர்களெல்லாம் உதாரணக்காரர்களாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக அந்த விதத்தில் ஒரு தலைவர் மற்ற இயக்கத்தினுடைய தலைவரை மதிக்கக்கூடிய பண்பு என்பது தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் ஒரு சிறிய ஒரு காலத்திலிருந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தடமாறுகின்ற அந்த போக்கு என்பது, அதான் ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர் சொல்ல பேசியது என்பது உள்ளபடியே அது வருத்தக்கூடியதாக தான் நான் பார்க்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுகவை ஆம்புலன்ஸில் ஏற்றி வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
இல்லை, அது அதான் சொல்கிறேனே, எங்கள் மாண்பு துணை முதலமைச்சர் என்ன சொன்னாலும் அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு கவுண்டர் கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு அப்படிங்கிறத நம்ம முழக்கத்தை நம்ம வச்சோம். உடனே சில பத்திரிகைக்காரர்கள் வந்து நம்மளை துணை முதலமைச்சர்கிட்ட கேட்டாங்க, என்னங்க நீங்கள் இரநூறுங்க, அவர் வந்து இரநூத்தி பத்துங்கிறாரு எடப்பாடி அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இரநூத்தி பத்துனா அப்போ நான் இரநூத்தி இருபதுன்னு என்ன சொல்ல சொல்கிறீங்களா? இது ஒட்டுமொத்தமாக மக்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான் என்று நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி சொல்லும் பொழுது இந்த ஆம்புலன்ஸ் பற்றி உங்களுக்கே தெரியும். அந்த கூட்டத்தில் வரும்பொழுது ஆம்புலன்ஸ் இன்னொரு தடவை இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஆம்புலன்ஸ் டிரைவரே ஒரு பேஷண்ட்டாக அதே ஆம்புலன்ஸில் ஏறுற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை, ஒரு தடித்த வார்த்தையை அவர் எடுத்து சொல்லிட்டார். சொன்ன உடனடியாகத்தான் நான் அப்போ வந்து நம்முடைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அதுக்கான பதிலடியாக சொல்லும்போது அவர் சொன்னார், நீங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு மக்களுக்கு இடையூறு தருகின்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லும்போது மிக விரைவாக அதிமுகவை வந்து ஆம்புலன்ஸில் மக்களை ஏற்றுவார்கள் அப்படிங்கிறத அர்த்தத்தை சொன்னார். அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணுங்கிறதுக்காக சி அடுத்த தேர்தலுக்கான எலெக்ஷனை கேம்பெயின் இன்னும் துணை முதலமைச்சர் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் அவர் எது பேசினாலும் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் பேசுகின்ற பொருளாக அதற்கு கவுண்டர் கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. அப்படிங்கும் பொழுது எல்லாத்துக்குமே ஒரு அச்ச உணர்வு, எப்பப்பா இவர் ஆரம்பிச்சிட்டாருன்னா என்னென்ன பேச போகிறாருன்னு தெரியாம ஒரு அச்ச உணர்வை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்னுடைய துணை முதலமைச்சர் என்று தான் அதை பார்க்க முடிகிறது.
டெட் தேர்வுக்கு இன்னையோட விண்ணப்பிக்கிறதுக்கான கால அவகாசம் முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து நீங்க ஆசிரியர்களுக்கு சாதகமான நகர்வுகளை கொண்டு வருவீங்க. இந்த தேர்வுகள்லயே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கிறாங்களான்னா இல்ல எப்படி?
இல்லை, எட்டாம் தேதி வரை தான் லாஸ்ட்டுன்னு சொன்னோம். பட் because நிறைய சர்வர்லாம் கொஞ்சம் ஸ்லோவாகுதுங்கிறதுக்காக பத்திரிகை துறை நண்பர்களே ஒரு வாட்ஸ்அப் செய்தி எனக்கு அனுப்பிச்சும் போது கூட உடனடியாக அதை அமைச்சு ஒரு ரெண்டு நாள் நீங்கள் வந்து அதுக்கு நீடிக்க வேண்டும் நான் அதிகாரம் சொல்லி இன்றைக்கி அதை அதை அப்ளை பண்ணிருக்காங்க. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வந்து மீண்டும் வந்து லிஸ்ட் ஆகுது. அந்த டெட்டு கேஸ் இது வந்து உச்சநீதிமன்றத்தில் லிஸ்ட் ஆகுது. அன்றைக்கு என்ன அது சார்ந்த முடிவு எடுக்கப்படும், சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன மாதிரியான இன்டர்பிரிட்டேஷன் இருக்குது, அது எந்த மாதிரியான வார்த்தைகள், எந்த மாதிரியான அர்த்தங்கள் புரிந்து கொள்ளப்பட்டது, இல்லை இல்லை நாங்கள் இப்படி தான் சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க என்னைக்கு அங்கே என்ன பேச வருகிறார்களோ அது சார்ந்து நம்முடைய கவுண்டர் பார்ட் அதுக்கு வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க. அது சார்ந்து ஒரு நல்ல முடிவை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் யாரையும் கைவிட்டு விடாமல் அவர்கள் அனைவரையும் அரவணைக்கிறதுக்கு என்னென்ன பணிகளை செய்வோமோ அதை கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம்.
அதே சமயம் மக்கள் வந்து டெட் எக்ஸாம் எழுதலாமே ஆசிரியர்களும், ஏன்னா அப்டேட் ஆயிட்டு வர எஜுகேஷன் சிஸ்டம்ல.
இல்லை, நாங்கள் ஒரு தீர்ப்பு வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு சங்கங்களை சார்ந்து பேசும்போது ஒரு சங்கத்துக்காரங்க கூட நாங்கள் எழுதவே மாட்டேன்னு சொல்லவே இல்லை. சார், நாங்கள் எழுதுறதை நாங்கள் காத்து கொண்டு தான் இருக்கிறோம்னு சொல்லும்போது நாங்கள் சொன்னால் கவலைப்படாதீங்க, ஒரு பக்கம் சட்ட ரீதியாக நாங்கள் போராடுவோம், இன்னொரு பக்கம் டெட்டு நடத்துறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் சொன்னால் அது டெட்டாக நடத்த போகிறோமா இல்லை ஸ்பெஷல் டெட்டாக நடத்த போகிறோமா, அப்படி ஸ்பெஷல் டெட்டுன்னு ஏற்கனவே ஒரு முறை நம்ம வந்து கணினி ஆசிரியர்கள் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கி அந்த ஸ்பெஷல் டெட்டுங்கிற பேர் நடத்தினா திருப்பி யாராச்சும் ஒருத்தர் வழக்கு யாராச்சும் ஒரு ஸ்டேன்னு போனால் திருப்பி இவங்களுக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாடக்கூடாதுங்கிறது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கணும். ஏற்கனவே நம்முடைய வழக்கறிஞர் அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வில்சன் அவர்கள்ட்டையும் இது சார்ந்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு தான் இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெர்மனி லண்டனில் இருந்து இருந்தார் என்று சொன்னால் அவரே ஏற்கனவே ஒரு மீட்டிங் வந்து கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு தான் இது சார்ந்த ஒரு தெளிவான ஒரு முடிவை நாங்கள் முடிவு. கண்டிப்பாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் என்ன நல்லது நடக்குமோ அந்த நல்லது நடக்கிறதுக்கான காரியங்கள் செய்வோம்.
சார், திருச்சி உப்பிலியபுரம் ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வந்து நேற்று வந்து பள்ளிக்கு விடுமுறை விடுத்துட்டு உணர்வு ஸ்டாலின் முகாம் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
சமவேலை
ஆமாம், பார்த்தேன் சகோதரர் அண்ணாமலையார் உள்ளதை கொடுத்துருக்காங்க. நான் உடனடியாக நம்ம சிஓட்டை நம்ம கூப்பிட்டு நாங்கள் கேட்டோம். நாங்கள் அந்த DO வந்து தனி தனிப்பட்ட முறையில் ஏதோ வந்து சிஓட்டே கலைக்காமல் பண்ணது மிக மிக தவறு. அஸ் அ ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டராக கண்டிப்பாக இதை நானுமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா ஒரு ஸ்கூலுக்கு லீவ் விடுறதுனா கூட ரொம்ப நம்ம யோசித்து ரொம்ப மழை பெஞ்சால் மட்டும்தான் லீவ் விடணும். ஏன்னா எங்களுக்கான டைமே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இரநூறு நாட்கள் தான். இரநூறு நாட்களில் பிள்ளைங்களுக்கு நாங்கள் பாடம் நடத்தி அவங்க காலாண்டு தேர்வு, அரையாண்டு, முழாண்டு தேர்வுகள் தயார்படுத்துறது தான் எங்களோட வேலை. அதில் இந்த மாதிரி வந்தது என்று சொல்லும்போது இனி அந்த மாதிரியான எந்த ஒரு தவறும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதை கலெக்டர் மூலமாக நாங்கள் எடுத்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நடத்த வேண்டும் என்று சொன்னால் அங்கே சமுதாய கூடம் இருக்கின்றது, அது சார்ந்து பொது இடங்கள் இருக்கிறது, அங்கே நீங்கள் நடத்துங்க. எங்களுடைய பள்ளிக்கூடத்தை நீங்கள் வந்து ஹாலிடே விட்டு அங்கே நீங்கள் நடத்தக்கூடாது அப்படிங்கிறத நான் வலியுறுத்தி நான் சொல்லியிருக்கேன்.
சம வேலைக்கு சம ஊதியம் கேட்ட இடைநிலை ஆசிரியர்களோட நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை நாளைக்கு நடக்குது. அவங்களும் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுறாங்க. நாளைக்கு அவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு முடிவை தமிழக அரசு எடுக்கும்.
இல்லை, இப்போ வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கோரிக்கைகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அது சார்ந்து நாமும் தொடர்ந்து நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அதில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன் இல்லாமல் இருக்கக்கூடியது என்னங்கிறத பிரித்து வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துன்னா அந்த முதலுக்கே மோசம் அப்படிங்கிற மாதிரி அந்த டீச்சர்ஸ்லாம் பணியில் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு டெட் தேர்வு வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இப்போ அங்கே போய்ட்டு அதை முதல்ல சார்ட் அவுட் பண்ணிவிடும். அதை பண்ணிட்டோம்னா அடுத்த கட்டமாக இதெல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ப்ரையாரிட்டி நாங்கள் வச்சுருக்கோம்.
விஜய் வந்து வருகிற சனிக்கிழமை மரக்கடையில பிரச்சாரத்துக்கு வராரு. திமுக திமுக தான் மெயினா அவர் எதிர்த்து பேசுறாரு. அவருடைய பிரச்சார தாக்கம் திருச்சியில எப்படி இருக்குன்னு?
இல்லை, தெரில. அவர் இப்போ தான் ஒரு ரெண்டு மாநாடு நடத்தியிருக்காரு. இப்போ அடுத்தது வந்து தேர்தல் பிரச்சாரமாக I think every Saturday போக போகிறாரு நான் பார்த்தேன். நான் அதில் பார்ப்போம். அவர் ஃபஸ்ட்டு அங்கே வந்து இங்கே என்ன பேச போகிறாங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே அது அந்த புரிதல் வரும்.
சார், இல்லை விஜய்க்கு போட்டியாக தான் உதயநிதி ஸ்டாலின் முன்கூட்டியே காஞ்சிபுரம் அந்த பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு.
நான் நேற்று நம்ம டெப்டி சிஎம்கிட்ட நான் கேட்டேன், நான் பிரச்சாரம் நான் ஆரம்பிக்கவே இல்லையா, அவங்களாவே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து இளைஞரணி சார்பாக கிளை கழகம் வரைக்கும் வந்து நிர்வாகிகள் போடுற மாவட்டங்கள் சார்ந்து எங்கெங்கே எந்தெந்த மாவட்டத்தை முழுமையாக முடிச்சிட்டாங்களோ உடனடியாக அங்கே சென்று அந்த நிர்வாகிகளை சந்திக்கின்ற அந்த பணியை தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. நான் அவர் ஆரம்பிக்கவே இல்லையா, ஆரம்பிக்கும் போது பார்த்துக்கலாம்.
இடம் தராம திமுக தான் அழுத்தம் கொடுக்குது, அதனாலதான் காவல்துறை அனுமதி வழங்கல அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம்.
இல்லை, அது ஏற்கனவே வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க பொதுவாக எந்தெந்த இடத்துக்கு வந்து மக்களுக்கு இடையூறு இல்லாமல் என்னென்ன இருக்க வேண்டும் என்பதை அலசி ஆராய்ந்து தான் தராங்க தவிர யாரையும் நம்ம வந்து தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு என்றைக்குமே கிடையாது. Thank you. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நேற்று நடந்த மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் ஏறத்தாழ வெளிநாடுக்கு சென்ற பிறகு பதினைந்தாயிரத்துக்கும் ஐ பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு அதிகப்படியான முதலீடுகளை பெற்றது. அது சார்ந்து பதினேழாயிரத்தி அறநூறு பேர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தியது என்ற ஒரு மிக ஒரு வெற்றிகரமான ஒரு பயணங்களை முடித்ததுக்கு பிறகு ஓய்வில்லாமல் உடனடியாக மாவட்ட கழக செயலர் கூட்டத்தையும் நடத்தி வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் ஒவ்வொரு பாகம் வாரியாக ஓரணியில் தமிழ்நாடு என்பதன் மூலமாக யார் யாரெல்லாம் இணைத்திருக்கின்றோமோ அவர்களெல்லாம் அழைத்து ஒரு சிறு சிறு கூட்டமாக ஏறத்தாழ அறுபத்தெட்டாயிரம் பாகமும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த அறுபத்தெட்டாயிரம் பாகத்திலையும் அது போன்ற சிறு சிறு கூட்டங்களை நாம் நடத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார். அதேபோன்று வருகின்ற பதினேழாம் தேதி அன்று நடைபெறவிருக்கின்ற இயக்கத்தினுடைய முப்பெரும் விழாவில் கரூரில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இருபதாம் தேதி அன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்டத்திற்கு கட்சி மாவட்டத்திற்கென்று ஒரு தனியான ஒரு பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி நம்முடைய ஆட்சியினுடைய சாதனைகளையும் ஓரணியில் தமிழ்நாடு இணைந்திருக்கின்றவர்களெல்லாம் அழைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தையும் நடத்திட வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்று வரும்பொழுது இனி ஒவ்வொரு நாளும் பசி தூக்கம் இதெல்லாம் மறந்து உழைப்பில் முழுமையான கவனத்தை நாம் செலுத்திட வேண்டும். ஓயாமல் உழைப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நாமே உதிப்போம் என்று நேற்று தன்னுடைய உரையை அவர் நிறைவு செய்தார். அந்த விதத்தில் தான் நம்முடைய எங்களுடைய மண்டல பொறுப்பாளர் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்களிடம் அவருடைய வாழ்த்துக்களையும் பெற்று உடனடியாக இன்றைக்கு நாங்கள் இது போன்ற கூட்டத்தை நடத்துகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அந்த கூட்டத்தையும் நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய பல்வேறு நிலையிருக்கின்ற நிர்வாகிகள் பல்வேறு கருத்துக்களை இங்கே வலியுறுத்தியிருக்கிறார்கள். அந்த வலியுறுத்திய கருத்துக்கள்லாம் எந்தெந்த கருத்துக்கள் தலைமையிடம் செல்ல வேண்டுமோ அதையும் கொண்டு செல்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் ஒரு நிறைவான ஒரு மாவட்ட கழக செயற்குழு கூட்டம் நிறைவடைந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அந்த கூட்டத்துல தீர்மானமா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒருமையில பேசுறாரு அப்படின்னு சொல்லி, அது தொடர்பா அடுத்து சட்ட ரீதியா ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
சட்ட ரீதியாக இல்லை, அரசியல் என்று வரும்பொழுது அது வந்து ஒரு நாகரிகம் தேவைப்படுகின்றது. அப்படி இருக்கும்பொழுது அந்த எதிர்க்கட்சிக்காரர்கள் கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் நேரம் வரும்பொழுது ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுவது என்பது அது வழக்கம் தான், எல்லாருமே பண்ணுறது தான். ஆனால் அது ஒரு ஒரு நாகரிகம் இல்லாமல் அது ஒருமையில் பேசும் பொழுது, ஏன்னா அவரும் ஒரு முன்னாள் ஒரு முதலமைச்சராக இருந்திருக்கிறார், ஒரு மிகப்பெரிய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடியவர். அவர் அந்த மாதிரி பேசியது என்பது உள்ளபடியே அது வருந்தத்தக்கது. ஏன்னால் அடுத்த கட்டம் இப்போ எங்களை போன்ற இளைஞர்கள்லாம் வரும்பொழுது அவர்களெல்லாம் உதாரணக்காரர்களாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். ஆக அந்த விதத்தில் ஒரு தலைவர் மற்ற இயக்கத்தினுடைய தலைவரை மதிக்கக்கூடிய பண்பு என்பது தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் ஒரு சிறிய ஒரு காலத்திலிருந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தடமாறுகின்ற அந்த போக்கு என்பது, அதான் ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர் சொல்ல பேசியது என்பது உள்ளபடியே அது வருத்தக்குரியதாக தான் அதை பார்க்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுகவை ஆம்புலன்ஸில் ஏற்றி வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
இல்லை, அது அதான் சொல்கிறேனே, எங்கள் மாண்பு துணை முதலமைச்சர் என்ன சொன்னாலும் அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு கவுண்டர் கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு அப்படிங்கிறத நம்ம முழக்கத்தை நம்ம வச்சோம். உடனே சில பத்திரிகைக்காரர்கள் வந்து நம்மளை துணை முதலமைச்சர்கிட்ட கேட்டாங்க, என்னங்க நீங்கள் இரநூறுங்க, அவர் வந்து இரநூத்தி பத்துங்கிறாரு எடப்பாடி அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இப்போ இரநூத்தி பத்துனா அப்போ நான் இரநூத்தி இருபதுன்னு என்ன சொல்ல சொல்கிறீங்களா? இது ஒட்டுமொத்தமாக மக்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான் என்று நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி சொல்லும் பொழுது இந்த ஆம்புலன்ஸ் பற்றி உங்களுக்கே தெரியும். அந்த கூட்டத்தில் வரும்பொழுது ஆம்புலன்ஸ் இன்னொரு தடவை இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஆம்புலன்ஸ் டிரைவரே ஒரு பேஷண்ட்டாக அதே ஆம்புலன்ஸில் ஏறுற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை, ஒரு தடித்த வார்த்தையை அவர் எடுத்து சொல்லிட்டார். சொன்ன உடனடியாகத்தான் நான் அப்போ வந்து நம்முடைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அதுக்கான பதிலடியாக சொல்லும்போது அவர் சொன்னார், நீங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு மக்களுக்கு இடையூறு தருகின்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லும்போது மிக விரைவாக அதிமுகவை வந்து ஆம்புலன்ஸில் மக்களை ஏற்றுவார்கள் அப்படிங்கிறத அர்த்தத்தை சொன்னார். அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணுங்கிறதுக்காக சி அடுத்த தேர்தலுக்கான எலெக்ஷனை கேம்பெயின் இன்னும் துணை முதலமைச்சர் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் அவர் எது பேசினாலும் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் பேசுகின்ற பொருளாக அதற்கு கவுண்டர் கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. அப்படிங்கும் பொழுது எல்லாத்துக்குமே ஒரு அச்ச உணர்வு, எப்பப்பா இவர் ஆரம்பிச்சிட்டாருன்னா என்னென்ன பேச போகிறான்னு தெரியாம ஒரு அச்ச உணர்வை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்னுடைய துணை முதலமைச்சர் என்று தான் அதை பார்க்க முடிகிறது.
டெட் தேர்வுக்கு இன்னையோட விண்ணப்பிக்கிறதுக்கான கால அவகாசம் முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து நீங்க ஆசிரியர்களுக்கு சாதகமான நகர்வுகளை கொண்டு வருவீங்க. இந்த தேர்வுகள்லயே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கிறாங்களான்னா இல்ல எப்படி?
இல்லை, எட்டாம் தேதி வரை தான் லாஸ்ட்டுன்னு சொன்னோம். பட் because நிறைய சர்வர்லாம் கொஞ்சம் ஸ்லோவாகுதுங்கிறதுக்காக பத்திரிகை துறை நண்பர்களே ஒரு வாட்ஸ்அப் செய்தி எனக்கு அனுப்பிச்சும் போது கூட உடனடியாக அதை அமைச்சு ஒரு ரெண்டு நாள் நீங்கள் வந்து அதுக்கு நீடிக்க வேண்டும் நான் அதிகாரம் வச்சு இன்றைக்கி அது அதை அப்ளை பண்ணிருக்காங்க. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வந்து மீண்டும் வந்து லிஸ்ட் ஆகுது. அந்த டெட்டு கேஸ் இது வந்து உச்சநீதிமன்றத்தில் லிஸ்ட் ஆகுது. அன்றைக்கு என்ன அது சார்ந்த முடிவு எடுக்கப்படும், சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன மாதிரியான இன்டர்பிரிட்டேஷன் இருக்குது, அது எந்த மாதிரியான வார்த்தைகள், எந்த மாதிரியான அர்த்தங்கள் புரிந்து கொள்ளப்பட்டது, இல்லை இல்லை அதை நாங்கள் இப்படி தான் சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க என்னைக்கு அங்கே என்ன பேச வருகிறார்களோ அது சார்ந்து நம்முடைய கவுண்டர் பார்ட் அதுக்கு வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க. அது சார்ந்து ஒரு நல்ல முடிவை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் யாரையும் கைவிட்டு விடாமல் அவர்கள் அனைவரையும் அரவணைக்கிறதுக்கு என்னென்ன பணிகளை செய்வோமோ அதை கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம்.
அதே சமயம் மக்கள் வந்து டெட் எக்ஸாம் எழுதலாமே ஆசிரியர்களும், ஏன்னா அப்டேட் ஆயிட்டு வர எஜுகேஷன் சிஸ்டம்ல.
இல்லை, நாங்கள் ஒரு தீர்ப்பு வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு சங்கங்களை சார்ந்து பேசும்போது ஒரு சங்கத்துக்காரங்க கூட நாங்கள் எழுதவே மாட்டேன்னு சொல்லவே இல்லை. சார், நாங்கள் எழுதுறதை நாங்கள் காத்து கொண்டு தான் இருக்கிறோம்னு சொல்லும்போது நாங்கள் சொன்னால் கவலைப்படாதீங்க, ஒரு பக்கம் சட்ட ரீதியாக நாங்கள் போராடுவோம், இன்னொரு பக்கம் டெட்டு நடத்துறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் சொன்னால் அது டெட்டாக நடத்த போகிறோமா இல்லை ஸ்பெஷல் டெட்டாக நடத்த போகிறோமா, அப்படி ஸ்பெஷல் டெட்டுன்னு ஏற்கனவே ஒரு முறை நம்ம வந்து கணினி ஆசிரியர்கள் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கி அந்த ஸ்பெஷல் டெட்டுங்கிற பேர் நடத்தினா திருப்பி யாராச்சும் ஒருத்தர் வழக்கு யாராச்சும் ஒரு ஸ்டேன்னு போனால் திருப்பி இவங்களது எதிர்காலம் கேள்விக்குறி ஆகிடக்கூடாது.
எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கணும். ஏற்கனவே நம்முடைய வழக்கறிஞர் அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வில்சன் அவர்கள்ட்டையும் இது சார்ந்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு தான் இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெர்மனி லண்டனில் இருந்து இருந்தார் என்று சொன்னால் அவரே ஏற்கனவே ஒரு மீட்டிங் வந்து கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு தான் இது சார்ந்த ஒரு தெளிவான ஒரு முடிவை நாங்கள் முடிவு. கண்டிப்பாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் என்ன நல்லது நடக்குமோ அந்த நல்லது நடக்கிறதுக்கான காரியங்கள் செய்வோம்.
சார், திருச்சி உப்பிலியபுரம் ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வந்து நேற்று வந்து பள்ளிக்கு விடுமுறை விடுத்துட்டு உணர்வு ஸ்டாலின் முகாம் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
சம வேலை
ஆமாம், பார்த்தேன். சகோதரர் அண்ணாமலையார் உள்ளதை கொடுத்துருக்காங்க. நான் உடனடியாக நம்ம சிஓட்டை நம்ம கூப்பிட்டு நாங்கள் கேட்டோம். நாங்கள் அந்த DO வந்து தனி தனிப்பட்ட முறையில் ஏதோ வந்து சிஓட்டே கலைக்காமல் பண்ணது மிக மிக தவறு. அஸ் அ ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டராக கண்டிப்பாக இதை நானுமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா ஒரு ஸ்கூலுக்கு லீவ் விடுறதுனா கூட ரொம்ப நம்ம யோசித்து ரொம்ப மழை பெஞ்சால் மட்டும்தான் லீவ் விடணும். ஏன்னா எங்களுக்கான டைமே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இரநூறு நாட்கள் தான். அந்த இரநூறு நாட்களில் பிள்ளைங்களுக்கு நாங்கள் பாடம் நடத்தி அவங்க காலாண்டு தேர்வு, அரையாண்டு, முழாண்டு தேர்வுகள் தயார்படுத்துறது தான் எங்களோட வேலை. அதில் இந்த மாதிரி வந்தது என்று சொல்லும்போது இனி அந்த மாதிரியான எந்த ஒரு தவறும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதை கலெக்டர் மூலமாக நாங்கள் எடுத்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நடத்த வேண்டும் என்று சொன்னால் அங்கே சமுதாய கூடம் இருக்கின்றது, அது சார்ந்து பொது இடங்கள் இருக்கின்றது, அங்கே நீங்கள் நடத்துங்க. எங்களுடைய பள்ளிக்கூடத்தை நீங்கள் வந்து ஹாலிடே விட்டு அங்கே நீங்கள் நடத்தக்கூடாது அப்படிங்கிறத நான் வலியுறுத்தி நான் சொல்லியிருக்கிறேன்.
சம வேலைக்கு சம ஊதியம் கேட்ட இடைநிலை ஆசிரியர்களோட நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை நாளைக்கு நடக்குது. அவங்களும் தொடர் போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. நாளைக்கு அவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு முடிவை தமிழக அரசு எடுக்கும் அப்படின்னு.
இல்லை, இப்போ வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கோரிக்கைகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அது சார்ந்து நாமும் தொடர்ந்து நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அதில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன் இல்லாமல் இருக்கக்கூடியது என்னங்கிறத பிரித்து வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இன்றைக்கி இருக்க ஒரு சூழ்நிலைக்கு வந்துன்னா அந்த முதலுக்கே மோசம் அப்படிங்கிற மாதிரி அந்த டீச்சர்ஸ்லாம் பணியில் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு டெட் தேர்வு வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இப்போ அங்கே போய்ட்டு அதை முதல்ல சார்ட் அவுட் பண்ணிவிடும். அதை பண்ணிட்டோம்னா அடுத்த கட்டமாக இதெல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ப்ரையாரிட்டி நாங்கள் வச்சுருக்கோம்.
ஆஹ் விஜய் வந்து வருகிற சனிக்கிழமை மரக்கடையில பிரச்சாரத்துக்கு வராரு. திமுக நிறைய திமுக தான் மெயினா அவர் எதிர்த்து பேசுறாரு. அவருடைய பிரச்சார தாக்கம் திருச்சியில எப்படி இருக்குன்னு?
இல்லை, தெரில. அவர் இப்போ தான் ஒரு ரெண்டு மாநாடு நடத்தியிருக்காரு. இப்போ அடுத்தது வந்து தேர்தல் பிரச்சாரமாக I think every Saturday போக போகிறாரு நான் பார்த்தேன். நான் அதில் பார்ப்போம். அவர் ஃபஸ்ட்டு அங்கே வந்து இங்கே என்ன பேச போகிறாங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே அது வந்து புரிதல் வரும்.
இல்ல, விஜய்க்கு போட்டியாக தான் உதயநிதி ஸ்டாலின் முன்கூட்டியே காஞ்சிபுரம் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்றாரு.
நான் நேற்று நம்ம டெப்டி சிஎம்கிட்ட நான் கேட்டேன், நான் பிரச்சாரம் நான் ஆரம்பிக்கவே இல்லையே, அவங்களாவே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து இளைஞரணி சார்பாக கிளை கழகம் வரைக்கும் வந்து நிர்வாகிகள் போடுற மாவட்டங்கள் சார்ந்து எங்கெங்கே எந்தெந்த மாவட்டத்தை முழுமையாக முடிச்சிட்டாங்களோ உடனடியாக அங்கே சென்று அந்த நிர்வாகிகளை சந்திக்கின்ற அந்த பணியை தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் அவர் ஆரம்பிக்கவே இல்லையா, ஆரம்பிக்கும் போது பார்த்துக்கலாம் நம்ம.
இடம் தராம திமுக தான் அழுத்தம் கொடுக்குது, அதனாலதான் காவல்துறை அனுமதி வழங்கல அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம்.
இல்லை, அது ஏற்கனவே வந்து காவல்துறையை பொ- பொறுத்த வரைக்கும் அவங்க பொதுவாக எந்தெந்த இடத்துக்கு வந்து மக்களுக்கு இடையூறு இல்லாமல் என்னென்ன இருக்க வேண்டும் என்பதை அலசி ஆராய்ந்து தான் தராங்க தவிர யாரையும் நம்ம வந்து தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு என்றைக்குமே கிடையாது. Thank you.